சபேஷண்ணே அண்ணன் வந்து எனக்கு தொண்ணூற்றி ஏழுலேருந்து என் கூடவே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கார் என்னோடய முதல் படத்தில் வந்து கடைசி படங்கள் வரைக்கும் எல்லா ரீ ரீரிகார்டிங்கும் அவர் இருப்பார் மாயக்கண்ணாடி தவிர அவரோட ஈடுபாடு அவர் சினிமா மேலே அந்த இசை மேலே வச்சுருந்த பக்தி இசை மேலே வச்சுருந்த ஒரு ஆர்வம் ஆட்டோகிராஃப்லலாம் அந்த இன்டர்வல் சீனில் அவரோட வாய்ஸ் ஒன்று இருக்கும் வீரிட்டு கத்தி அழுகிறது மாதிரி அந்த வாய்ஸ் அவர் தான் பின்னணியில் பாடியிருப்பார் அந்த வாய்ஸ் போது எனக்கு பயமாக இருக்கும் இது இன்னும் இப்படி பாடுறாரு இப்படி ஹை பிச்சில் ஒரு வாய்ஸ் போகுது ஏதாவது ஆயிடுச்சுனா அப்படின்னு நினப்பேன் நான் அவங்களோட அண்ணன் தம்பி அஞ்சு பேர் அவங்க அதில் நான் ஒரு ஆறாவதாள் அப்படி தான் நான் இருந்தேன் அவங்களோட பழகுனது எல்லாத்துலேயுமே இந்த இழப்பு வந்து அவங்களுக்கு எப்படி அவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்பாக இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும் என்னோடய சினிமாவுக்கான இழப்பாக நான் பார்க்குறேன் அவ்வளோ அற்புதமான மியூசிக் டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் முரளி முரளினன் அவங்க பின்னணி இசை பார்த்து பண்ணாங்கன்னா அதை நம்ம மறுத்தோ மாற்றியோ பேசவே முடியாது அவ்வளோ தூரம் அவங்களோட அவங்க அவங்களுக்கான அங்கீகாரம் நம்ம ஊரில் கிடைக்கல அதுதான் என்னோட வருத்தம் அவ்வளோ பெரிய திறமை சாலைங்க ராஜா சார்ட்டை வச்சுருக்காங்க ரகுமான் சார்ட்டை வச்சுருக்காங்க தனியாக நிறையா படம் பண்ணியிருக்காங்க என்னோடய தவமாய் தவமருந்து பொக்கிஷம் எல்லா பாடலும் ஹிட்டு ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரத்தை இந்த சமூகம் அடுத்தடுத்து கொடுத்துச்சா அடுத்தடுத்து பார்த்துச்சான்னா கிடைக்கல ஏன்னா இங்கே வந்து வந்தாவுக்கும் பகட்டுக்கும் அந்த நுனி நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுகிறவங்களுக்குள்ள மரியாதை வந்து சாதாரணமாக இருக்க மக்கள்கிட்டருந்து வர்ற இழுகிற இந்த திறமைக்கு கிடைக்கிறதில்ல அதுதான் நான் இப்போ அவரோட முகத்தை பார்க்கும்போது யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் எவ்வளோ எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சி நாற்பது வருஷத்துக்கு மேலே அவங்க சினிமாவில் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க பாருங்கள் கூட்டத்தை ஆனால் அவரோட ஆன்மா சாந்தி அடையணும் அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதல்கள் அவருடைய பேரை தவம் துவம் வந்திருக்கிற ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அப்பா அம்மா காலம் கலந்து சொல்லிக்கிட்டே இருக்கும் அது அவரோட குரலில் ஒவ்வொருத்தரையும் தன்னோட அப்பா அம்மாவை நினைத்து பார்க்க வச்ச ஒரு பாட்டு ஸோ அவர் காலம் கிடந்தாலும் எத்தனை காலம் இருந்தாலும் நாங்கள்லாம் இருந்தாலும் இல்லைனாலும் அவரோட குரல் பதிவாகிக்கிட்டே இருக்கும் அதுதான் நான் இப்போ சொன்னேன் என்னோட தொண்ணூற்றி ஏழுலேருந்து நான் இப்போ வரைக்கும் உள்ள படங்களில் எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட் படங்களுக்கு அவர் தான் ரீரிகார்டிங் பண்ணியிருக்காரு அப்போ எனக்கு இப்போ அடுத்து ஏதாவது ஒரு இக்கட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை அன்னையை ரீரிகார்டிங் பண்ணி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஆள் இல்லை சார் மட்டும் இருக்கார் எங்களை விட முரளிசாருக்கு தான் பெரிய இழப்பு என்னன்னா இந்த சபேஷ் முரளி அப்படின்ற பேரில் இருக்கிற கம்பீரம் இப்போ முரளின்னு சுருங்கும் பொழுது அவருக்கு எவ்வளோ பெரிய வருத்தத்தை உருவாக்கும் எவ்வளோ பெரிய இழப்பை உருவாக்கும்